வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இருபத்தி எட்டாம் தேதி, இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வருது மறுபடியும். அப்போ வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் தன் தரப்பு வாதத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொடுக்குறாரா இல்லையான்னு பார்ப்போம். இது வரைக்கும் மூணு வாய்தாக்கு மேலே வாங்கிட்டாங்க அவங்க. இதுக்கு மேலேயும் வாய்தா வாங்கிறதுக்கு அர்த்தமில்லாத ஒரு விஷயமா இருக்கும். அவங்க ஏன் வாய்தா வாங்குறாங்கங்கிறது அவங்களுக்கு மட்டுமே வெளிச்சம், அதே விட ஆண்டவனுக்கு வெளிச்சம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நமக்கு யூகமாக சில விஷயங்கள் என்ன பண்ணுதுன்னா, இந்த மாதிரி கால் ரெக்கார்ட்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு மே மாதம் வரைக்கும் தான் டைம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு விஷயத்தில் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வகையில் மே மாதம் வரைக்கும் இதை இழுத்துட்டு போயிட்டாக்கா மே மாதம் எண்டு வரைக்கும் அந்த கால் ஹிஸ்ட்ரிலாம் டெலீட், ஆட்டோ டெலீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அதெல்லாம் தர மறுக்கலாம் அப்படிங்கிற ஒரு யூகத்தில் யூகம் வந்து நமக்கு இருக்குது, சந்தேகமும் நமக்கு இருக்குது, மக்களுக்கும் அந்த சந்தேகம் இருக்குது. அவங்க நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி, சார் இந்த மாதிரி மேவோட எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா அவங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன சார் செய்கிறது அப்படின்னு கேட் கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆனால் அதுக்கும் வழி இருக்குது. அவங்க வந்து கொடுக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்கனாக்கா எப்படியாவது ரெக்கவர் பண்ணி அப்படி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கோர்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னா எப்படியாவது எந்த வகையிலாவது அதை ரெக்கவர் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு இதுவும் நமக்கு இருக்குது. ஸோ இப்போதைக்கு நமக்கு இருக்க கவலைகள் எல்லாம் இந்த இருபத்தி எட்டாம் தேதி அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து வாதங்களை வச்சு இதை கொடுப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி தான் நம்மளோட முன்னோக்கி நிற்கிது. ஸோ இதை கொடுக்கறதுல அவங்களுக்கு என்ன தயக்கம் அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி, மக்களோட சந்தேகமும் அதுதான். ஸோ இப்போ வந்து நம்ம கேட்குற டாக்குமெண்ட்ஸை கொடுக்கறதுக்கு அனுமதி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிற பட்சத்தில் அதை கொடுக்கறதுக்கு அவங்க தயங்குறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஏதோ தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தானே யோசிக்க தோணுது. ஸோ அந்த மாதிரி தப்பு இருக்கும்போது இவங்க வழக்கை வந்து ட்ரையலுக்கு வந்து கொண்டு வந்து ஒழுங்காக நடத்துவாங்களா அப்படிங்கிற கேள்வியும் முன்னாடி வைக்க தோணுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் அந்த வழக்கு முன்னேறி போயிட்டு இருக்கு மெதுவா மெதுவா. அப்படிங்கிற நேரத்தில் தானாக வெளிப்படும் சாட்சிகள் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் நான் சொல்லியிருக்கோம். ஸ்ரீமதியோட ஆன்மா வந்து அதை சாதிச்சு காட்டுவா அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். ஸோ தானாக முன் வந்து வெளிப்படும் சாட்சிகள் என்ன இப்போ இந்த வழக்கில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கருடைய ஒரு உதவியாளர் ஒருத்தர் வந்து ஒரு வீடியோவில் பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பள்ளி தரப்புல பணம் வாங்கிட்டு தான் அவர் பள்ளிக்கு ஆதரவாக பேசினாரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் வெளிக்கொண்டு வந்திருக்காரு. ஸோ அவர் உதவி அவரிடம் உதவியாளராக இருந்த ஒருத்தரே இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்றாரு அப்படின்னா அவருக்கு தெரியாம எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஸோ அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தை அவர் வெளியிட்டிருக்காரு. ஸோ பள்ளி தரப்புல பணம் வாங்கிட்டு ஸ்ரீமதிக்கு எதிராகவும் பள்ளித்தரப்புக்கு ஆதரவாகவும் இவங்க குடும்பத்து மேலே பழி சொல்லியும் அசிங்கப்படுத்தியும் நிறையா வீடியோஸில் அவர் போட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயம் வெளியே வந்திருக்கு. அப்படிங்கிறனால நேற்று ஸ்ரீமதியோடைய தாயார் செல்வி வந்து சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் வந்து ஒரு மனு கொடுத்துருக்காங்க. என்ன மனு கொடுத்துருக்காங்கன்னா, சவுக்கு சங்கர் மீல இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு வீடியோவில் என் என்னை பற்றியும் என் மகள் ஸ்ரீமதியை பற்றியும் அவதூறாக பதிவிட்டு என் குடும்பத்தாரை பற்றி அசிங்கமாக பேசி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அப்போ அவர் பேசினதுக்கு எதிராக எனக்கு சாட்சி ஆதாரங்களை கொடுக்க முடியல, அப்போ அதனால அது அப்போ கொடுக்க முடியல. இப்போ வந்து அவர் உதவியாளரே இந்த மாதிரியான ஒரு சாட்சியம் சொல்லியிருக்காரு, அவர் பணம் வாங்கிட்டு தான் பள்ளித்தரப்புக்கு பேசினாரு அப்படின்றத சொல்லனால பள்ளித்தரப்பு பணம் கொடுத்து தான் சவுக்கு சங்கரை பேசி இருக்கிறாரு அப்படிங்கிறது சாட்சி ஆதாரங்களோட ப்ரூவ் ஆயிருக்கு. அப்படிங்கிறனால இந்த மனுவை இப்போதைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஆஃபீஸில் சவுக்கு சங்கர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு கொடுத்துருக்காங்க. போலீஸ் கமிஷனரும் அதை வாங்கிட்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளிச்சிருக்காங்க. ஆனால் நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னா இதுவரைக்கும் செல்வி கொடுத்த மனு வந்து எதுவுமே நடவடிக்கை எடுக்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா கார்த்திக் பிள்ளை மேலேயும் ஒரு மனு கொடுத்துருக்காங்க, அது எஃப்ஐஆர் போடப்பட்டு அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரியாமல் இல்லை, தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இந்த மனு கிடப்பில் போடப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்கள் முன் வச்சிங்கனாக்கா இதில் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சவுக்கு சங்கர் மேலே நிறைய வழக்குகள் பதியப்பட்டு குண்டர் தடுப்பு சட்டம் பாஞ்சு அவர் மேலே குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. அப்படிங்கிற நேரத்தில் அவருக்கு வந்து ஜாமீன் அப்ளை பண்ணி வெளியே வர விடாமல் பண்ணுறதுக்கு நிறைய வழக்குகள் அவர் மேலே அடுத்தடுத்து போடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்படிங்கிறனால இந்த வழக்கை அவங்க எடுத்து கையில் எடுப்பாங்க, அவர் மேலே நடவடிக்கை எடுத்து அரெஸ்ட் பண்ணதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவர் மேலே உள்ள கேஸுகளை ஸ்ட்ராங் பண்ண வேண்டிய அவசியம் போலீஸ்க்கு ஏன் இருக்குது அப்படின்னா, அவர் பெண் போலீஸ் பெண் காவலர்களை வந்து அவதூறாக பேசியிருக்காரு. ஸோ அந்த கோபம் வந்து போலீஸ்க்கு கண்டிப்பாக இயற்கையாகவே இருக்கும். ஸோ அந்த கோபத்தின் வெளிப்பாடாக அவர் மேலே நிறையா வழக்குகள் பதிஞ்சு உச்சகட்டமாக குண்டர் தடுப்பு சட்டம் பாஞ்சு அந்த சட்டத்தின் கீழே அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. அப்படிங்கிறத தாண்டி அவர் மேலே மேலும் பல வழக்குகளை போட்டால் தான் அவர் ஜாமீன்லேயே வெளியே வர முடியாமல் உள்ளே வச்சிருக்கலாம். அப்படிங்கிறனால இந்த வழக்கையும் அவர்கள் கையில் எடுத்து தீவிரமாக பரிசீலனை பண்ணி இது மேலே ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நேற்று தான் மனு கொடுத்துருக்காங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் அண்ட் சி அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. இப்போ நம்ம காத்திருக்க வேண்டியது எதுக்குன்னா, இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் இல்லாமல் நிறைய விஷயங்களுக்காக காத்திருக்க வேண்டியிருக்கு. ஒன்று, சவுக்கு சங்கர் மேலே நடவடிக்கை எடுப்பாங்களாங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இருபத்தெட்டாம் தேதி அரசு தரப்பு வழக்கறிஞர் அவர் வாதத்தை வச்சு இதுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு அவர் ஓகே சொல்வாரா அப்படிங்கிறது ரெண்டு எதிர்பார்ப்பு. மூணாவது எதிர்பார்ப்பு, இந்த வழக்கு ட்ரையலுக்கு கொண்டு வரும்போது ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை ஏற்றுக்குவாங்களா கோர்ட்டு அப்படிங்கிறது மூணாவது கேள்வி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதையும் தாண்டி இந்த வழக்கு ட்ரையலுக்கு வரும்போது இந்த வழக்கு போகும் பாதை என்ன அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு தான் இருக்குது. என்ன documents? Call history, case diary, video open ஆகாத வீடியோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் நம்ம கேட்குறதெல்லாம் அவங்க கொடுத்தாக்கா இந்த வழக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் ஸ்ட்ராங்காக போடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையினால தான் இதை நம்ம கேட்டுட்ருக்கோம். ஸோ இதை கேட்குற டாக்குமெண்ட்ஸ்லாம் அவங்க கொடுக்கும் பட்சத்தில் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறது பாப்பா மோகன் சார் அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எவ்வளோ அவசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேஸுக்கு சாட்சி ஆதாரங்களை சேகரிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும் செல்வி, அதாவது ஸ்ரீமதி தரப்பு செல்விக்கு அவங்க வந்து டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தாக்கா அதுலேருந்து என்னென்ன மிஸ்ஃபயர் பண்ணியிருக்காங்க, அவங்க மிஸ்லீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த கால் ஹிஸ்ட்ரியில் இந்த பன்னெண்டாம் தேதி நைட்டுலேருந்து பதிமூணாம் தேதி நைட்டு வரைக்கும் எந்தெந்த ஃபோன்ஸ்லாம் அந்த இடத்துல ஆஜராகிருக்கு, அந்த இடத்துல ப்ரெசென்ட் ஆகிருக்கு, அதுலேருந்து எந்தெந்த கால்ஸ்லாம் போயிருக்கு, யார் யாருக்கெல்லாம் பேசப்பட்டது, என்ன பேசப்பட்டது, இந்த டீட்டெயில்ஸ்லாம் கிடைச்சாதான் இந்த வழக்கில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கா, யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நம்ம போக முடியும் அப்படிங்கிறனால தான் இதெல்லாம் நம்ம கேட்டுட்ருக்கோம். ஸோ போலீஸ் டைரியில் எதுக்கு கேட்குறோம்? போலீஸ் டைரியில் வந்து ஒவ்வொரு மூமெண்ட்டையும் போலீஸ் வந்து அதில் நோட் பண்ணிகிட்டே வருவாங்க. டைரியில் என்னென்னா எஃப்ஐஆர் ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் யார் கொடுத்தது அப்படிங்கிறது இது வரும், டைமிங்கோடு வரும். அதுக்கப்புறம் இவங்க போலீஸ்காரங்க யார் அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போனாங்க அப்படிங்கிறத எழுதி வச்சுட்டு போவாங்க. ஸோ அவங்க எத்தனை மணிக்கு அவங்க போனாங்க அப்படிங்கிறது அதில் வரும். இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு வந்து யார் முதல்ல இன்ஃபர்மேஷன் கொடுத்தது, எங்கே யார் போனது, யார் இன்வெஸ்டிகேஷன் பண்ணது, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, போலீஸ்லேருந்து மார்ச் வரைக்கும் போய் அங்கே என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒவ்வொரு இன்ஸ்டன்ஸும் அந்த மினிட் புக் மாதிரி அந்த கேஸ் டைரியில் எழுதிட்டே வருவாங்க. ஒவ்வொரு மினிட்ஸில் உள்ள என்னென்ன நடந்ததுங்கிறது. அது வந்தால் மட்டும்தான் இந்த கேஸில் என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ இதை அவங்களே கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னா உண்மையிலே அவங்க கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறது போலீஸோடைய சம்மந்தப்பட்டது. அவங்களுக்கு சம்மதம் இருந்தால் கொடுப்பாங்க, சம்மதம் இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. ஜட்ஜு வேணும்னா கேட்பார். இதெல்லாம் வந்து நம்ம கேட்டு வாங்கிட்டு இதெல்லாம் நடந்திருக்கு சார் அப்படின்னு கோர்ட்டில் வாதமாக எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம கேட்டுட்ருக்கோம். ஸோ அவங்களோட சிம்பிளான ஒரு விஷயம் என்னென்னா, மூணாவது மாடியிலேருந்து அந்த பொண்ணு ஏறி குதிச்சு கீழே விழுந்தது. அந்த வீடியோ காட்டிட்டாங்கன்னா அந்த கேஸ் ஒன்றுமில்லாமல் போயிடும். ஸோ அதை ஏன் காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து மூணாவது மாடியிலேருந்து கவரேஜ் கிடையாது, ஏன்னா அங்கே பெண்கள் பாத்ரூம் இருக்குது, அதனால அதை கவர் பண்ண முடியாது. பெண்கள் பாத்ரூம் உள்ளே இருக்குது சார், நீங்கள் வெளியில் இருக்க கேமரால பெண்கள் பாத்ரூம் உள்ளே நடக்கிறதெல்லாம் அவ்வளோ கிளியராக எடுக்க முடியாது. பெண்கள் பாத்ரூம்லேருந்து அவங்க ரூமுக்கு வரும்போது ட்ரெஸ் போட்டுட்டு தானே வருவாங்க, அவங்க ட்ரெஸ் இல்லாமல் அப்படியே வந்துடுவாங்க. அந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் நம்ம பேசணும்னா அது கொஞ்சம் நம்ம சேனலில் அது செட் ஆகாது. ஸோ இப்போதைக்கு அவங்க ஆங்கிள் என்ன வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த பெண் மேலேருந்து விழுகிற சீன் தான் நமக்கு வரும். அப்படியே வந்தாலும் அந்த பெண்ணே ஏறி குதிச்சா அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதிப்படுத்த முடியாது. அந்த பெண்ணை யாராவது தூக்கி போட்டிருந்தாலும் அந்த மேலேருந்து கீழே விழுகிற மாதிரியான சீன்கள் இருக்கும். ஆனால் அது கூட இல்லையே அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சந்தேகத்தை அதிகரிக்குது. ஏன்னா அந்த இடத்துல மட்டும்தான் பிளைண்ட் ஸ்பாட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. அந்த பிளைண்ட் ஸ்பாட்டை தேடி பிடிச்சு அந்த பெண் குதிச்சாலா அப்படிங்கிறது வந்து அது தற்செயலாக நடந்துச்சா அல்லது இதாக நடந்துச்சாங்கிற சந்தேகங்களும் பின்னாடி வரும். முதல்ல அந்த பெண் அந்த இடத்துல இருந்து குதிச்சாலா அப்படிங்கிறதே சந்தேகம் அப்படிங்கிற சூழ்நிலையில அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணணும் இல்லையா? அந்த பெண் தான் குதிச்சா இல்லை வேற எங்கேயோ சம்பவம் செய்யப்பட்டு அந்த இடத்துல கொண்டாந்து போட்டுட்டு அந்த வீடியோ எடுத்திருப்பாங்க, அந்த வீடியோ கவரேஜில் வந்திருக்கும். அந்த மாதிரியான நிறைய சந்தேகங்களும் இருக்குது. ஸோ இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு அந்த சந்தேகங்களை தீர்க்கணும்னா மேலேருந்து விழுகிற ஃபோ வீடியோ கவரேஜ் வேணும். அந்த நைட்டு விழுந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்திலிருந்து விடிய கால மண்ணாங்கட்டி வந்து பார்த்தார் பார்த்தீங்களா, அது வரைக்கும் உள்ள வீடியோக்களை ஆராய்ஞ்சா மட்டும்தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறனால தான் நம்ம அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அவ்வளோ தீவிரமாக கேட்டுட்ருக்கோம். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்துட்டாங்கன்னா அந்த கோர்ட்டில் அடுத்த ட்ரையலுக்கு அடுத்த வழக்கு, இந்த வழக்கு வந்து அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகரும் அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு வழக்குகளையும் வரும்போது இது வந்து ஏழு வருஷம் எட்டு வருஷம் அப்படின்னு தான் இழுத்துக்கிட்டே போகுதே தவிர அதுக்கு முடிவு வந்து சட்டுன்னு வரமாட்டேங்குது. இப்போ சமீபத்தில் வந்த தீர்ப்புகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு போயிருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்புகளை எதிர்த்து மேல்முறையீடு போகிறாங்க அப்படின்னா நம்ம மறுபடியும் எவ்வளோ நாளைக்கு இழுக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ மேல்முறையீடு அக்செப்ட் பண்ணாக்கா அந்த வழக்கு இழுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை மேல்முறையீடு பண்ண தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னா உடனே முடிஞ்சிடும். அந்த ஏன்னா high court கொடுத்த தீர்ப்பை வந்து உறுதிப்படுத்திடுவாங்க அப்படிங்கிறனால. ஸோ கீழ் கோர்ட்டுகளில் நடக்கக்கூடிய தீர்ப்புகள் வந்து எந்த அளவுக்கு சாலிடான தீர்ப்புகளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இல்லை அப்படிங்கிறது தான், பேஸ்லெஸ் தீர்ப்புகளாக தான் இரு இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையில் உயர்நீதிமன்றத்தில் அந்த தீர்ப்புகள் வந்து திருத்தப்படலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிற பட்சத்தில் இவங்க கொடுக்குற தீர்ப்பு வந்து எவ்வளோ இதாக ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஸோ high court அளிக்கிற தீர்ப்பு கூட உச்ச நீதிமன்றத்தில் மாற்றப்படலாம் அப்படிங்கிறனால இந்த வழக்கு வந்து எவ்வளோ வருஷம் இழுத்துட்டு போகும் அப்படிங்கிற சந்தேகம் மக்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ எவ்வளோ நாள் இருந்தாலும் எவ்வளோ காலம் கடந்தாலும் இதுக்கு நீதி கிடைத்தே தீர வேண்டும் அப்படின்னா. ஆனால் கடந்த இதில் சொல்லி வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், தாமதப்படுத்தப்படும் நீதி வந்து மறுக்கப்படும் நீதி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த நீதி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் கொடுக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நீதி வந்து சரியான நேரத்தில் கிடைக்கப்பட்ட நீதியாக இருக்கும். ஸோ தாமதிக்கப்பட்ட நீதி வந்து மறுக்கப்படும் நீதி தான் சொல்லணும். ஏன்னா குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்ட ஒருத்தரை வந்து வழக்கை இழுத்துட்டு போறதுனால அவர் வந்து இடையிலேயே மரணிச்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது அவருக்கான தண்டனை கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை வந்து இல்லாமல் போயிடும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த பெண்ணுக்கு கொடுக்கப்படும் நீதி தாமதித்ததால் அவன் மரணம் அடைஞ்சிட்டான் அப்படின்னால இவனுக்கு நீ தண்டனை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னா அது தாமதிக்கப்படும் நீதி, மறுக்கப்படும் நீதி அப்படிங்கிற மாதிரியான. ஸோ இந்த வழக்கை இன்னும் நீட்டிக்காம இருபத்தி ரெண்டாம் தேதியோட ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து இந்த ஆவணங்களை கொடுத்து அடுத்த கட்ட ட்ரையலுக்கு இந்த வழக்கை கொண்டு போகும்படி இந்த வீடியோ மூலமாக நீதிபதி அரசர்களுக்கு வேண்டுகோளாக விடுத்து மக்கள் சார்பாக வேண்டுகோளாக வச்சு இந்த வீடியோ நிறைவு செய்வோம். அடுத்த வீடியோவில் வேறு டீட்டெயில்ஸ் கிடைக்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.